வணக்கம், welcome to Care and Cure Aroma Therapy channel. நான் கீதா அசோக். இன்னைக்கு நம்ம என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம் அப்படின்னா, டார்க் சர்க்கிள் அரவுண்ட் ஐஸ். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ரெக்கவரியா ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் அப்ளிகேஷன்ஸில் எப்படி வந்து கண்ணை சுற்றி உள்ள கருமை நிறத்தை வந்து குறைக்கலாம், அண்ட் கண்ணுக்கு சுற்றி உள்ள சுருக்கத்தை எப்படி குறைக்கலாம். சிலருக்கு வந்து இங்கே ஐ பேக் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இன்னும் தனியாக பேக் இருக்கும். அந்த மாதிரி ஐ பேக் இருக்கப்ப அந்த பேக்கை வந்து எப்படி நம்ம ரெடியூஸ் பண்ணலாம், கண்ணு நல்ல ஒரு ஸ்பார்க்லிங் ஐஸாக கண்ணை வந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம். டார்க் சர்க்கிள் டார்க் சர்க்கிள் அப்படிங்கிறப்போ நான் எப்போ நமக்கு பார்க்குற ரீசன்ஸ் தான் இது. கண்ணுக்கு ஸ்ட்ரெயின், அதுதான் முக்கியமான காரணம் டார்க் சர்க்கிள் வர்றதுக்கு. ஸ்ட்ரெயின் கொடுக்கறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தவிர்க்க முடியாதது நம்ம வந்து செல்ஃபோன் பார்க்குறது. அது தவிர்க்க முடியாததான். அஃப்கோர்ஸ் நம்ம என்ன அட்வைஸ் பண்ணாலும் எல்லாருமே அதில் இன்வால்வ் ஆகி தான் இருக்கோம், பார்க்காம இருக்க முடியறதில்ல. பட் என்ன தவறு பண்ணுறோம் அப்படின்னா, எப்போவே இப்போ டே டைமில் பார்க்குறதுக்கு கூட நம்ம கண்ணை அஃபெக்ட் பண்ணாது. நைட்டில் படுத்துட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பேக்கில் ஏதாவது நமக்கு லைட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கண்ணை ப்ரொடெக்ட் பண்ணும். நம்ம நல்ல ஒரு டார்க் ரூமில் பிரைட்டாக ஃபோனை வச்சுட்டு அது கண்ணுக்கு பக்கத்தில் வச்சு அதை நம்ம பார்த்துட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரொலாங்டாக ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்லாம் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. ஹோல் நைட் முழிச்சிருந்து பார்க்குறவங்க இருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து வேலை பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி ஃபுல்லாக சிஸ்டமில் இருக்கவங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் கண்ணுக்கு அது முழுக்க முழுக்க ஸ்ட்ரெயினாக இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ போஷாக்காக இருந்தால் கூட கண்ணை சுற்றி ஒரு டார்க்னஸ் இருக்கும், எப்பவும் கண்ணு டயர்டாக இருக்கும். அவங்கள பார்த்தாலே எப்போவுமே ஒரு மாதிரி ஸ்லீப்பியாக நமக்கு தெரியும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து நம்மளுடைய ஊட்டச்சத்துகள் குறைபாடு, முக்கியமாக அயன் அந்த மாதிரி குறைபாடு இருக்கப்போ, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறப்போ, ரொம்ப ப்ரொலாங்டாக மெடிக்கேஷன்ஸ் நிறையா சுகருக்கு பிபிக்கெல்லாம் டேப்லெட்ஸ் இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங் மெடிசன்ஸ் சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு டார்க் சர்க்கிள் அப்படிங்கிறது இருக்கும். இதை தாண்டி யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கலி ஜெனட்டிக்கலாக அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ அப்பா சைட்லேயோ யாருக்காவது இந்த மாதிரி கண்ணை சுற்றி கருப்பாக ரொம்ப ரொம்ப வருஷமாக அப்படியே ப்ரொலாங்டாக இருக்கும், ஹைப்போ பிக்மெண்டேஷன் சொல்கிறது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணை சுற்றி கருப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஃபேர் காம்ப்ளெக்ஷன் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அந்த டார்க்னஸ் மட்டும் தனியாக தெரியும். ஸோ முகத்துக்கு எவ்வளோ பொலிவு இருந்தாலும் என்ன மேக்கப் போட்டாலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருந்தாலும் அந்த டார்க்னஸ், கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய டார்க் சர்க்கிள் அப்படிங்கிறது ஒரு ஃப்ளா, அந்த மாதிரி தான் நம்ம வந்து அதை எடுத்துக்குவோம் இல்லையா? சரி, நீங்கள் இதை வந்து எப்படி நீங்கள் ஒரு அரோமா தெரப்பியில் அதை நீங்கள் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா லெசித்தின் ஜெல்.
லெசித்தின் ஜெல் உங்களுக்கு கிடைக்கல, நிறைய சொல்கிறீங்க கிடைக்கல அப்படின்னா லெசித்தின் பவுடர். இந்த லெசித்தின் பவுடர்ன்றது ஒரு சோய் புரோட்டீனில் பண்ணுறது. சோய் புரோட்டீன்லேருந்து வர்ற பவுடர் தான் லெசித்தின் பவுடர். இது வந்து நீங்கள் எப்போவுமே அதை வச்சுக்கோங்க. நிறைய பியூட்டி விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெசித்தின் பவுடர் யூஸ் ஆகும். நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு ஒரு ஒரு காலங்களில் அது நான் சொல்கிறேன். ஸோ அந்த பவுடர் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண் சங்கு. இந்த சங்குங்கிறது பார்த்தீங்கன்னா பீச் சைடு சைடெலாம் விற்கும். அது இல்லாமல் நாட்டு மருந்து கடையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண் சங்கு கிடைக்கும். நல்லா வெள்ளையாக இருக்கும் அந்த வெண் சங்கு. அரோமா ஆயிலில் என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக லோட்டஸ் ஆயில். தாமரையிலேருந்து எடுக்கக்கூடிய ஆயில் வந்து லோட்டஸ் ஆயில். அதுக்கப்புறம் என்ன ஆயில் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்கமாட் அப்படிங்கிற ஆயில். அது வந்து பிட்டர் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு கசப்பு தன்மை உள்ள ஒரு ஆரஞ்சு. அந்த ஆரஞ்சோட தோல்லேருந்து இருக்கிறது தான் பர்கமாட் ஆயில். அந்த ஆயில் வந்து நம்ம சாப்பிடவே முடியாது. கொஞ்சம் ஃபோட்டோ சென்சிட்டிவான ஆயில் அது பர்கமாட். ஸோ நீங்கள் அதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே டே டைமில் போகக்கூடாது. ஸோ ஃபோட்டோ சென்சிட்டிவுக்குனால பார்த்தீங்கன்னா சன்லைட் படுறது அவ்வளோ அட்வைசபிள் இல்லை. ஸோ அந்த பர்கமாட் ஆயில் போட்டு நீங்கள் நைட்டில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ பர்கமாட் ஆயில் வேணும், லோட்டஸ் ஆயில் வேணும். அதுக்கப்புறம் என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா லாவெண்டர் லாவெண்டர் வேணும். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு Jamaican castor oil, black castor oil. அந்த க அந்த ஆயிலே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ரௌனாக இருக்கும், ரொம்ப கருப்பாகவும் இருக்கும் அந்த ஆயில். நம்ம நம்ம ஊரில் இருக்க விளக்குன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கும். பட் அதை விட அது டென்சிட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை ஊற்றுறப்ப கூட பார்த்தீங்கன்னா அது ஹனி போரிங் கன்சிஸ்டன்சி இருக்கும். அது நீங்கள் ஒரிஜினலாக வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கான்செப்ட் அதில் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அது ஒரிஜினல், இல்லைன்னா அவங்க கலந்து விற்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சு கண்ணுக்கு நீங்கள் எப்படி ஒரு கான்செப்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு விதமாக வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஒரு fifteen days to one month use பண்ண மாதிரியும் வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பப்போ ரெடி பண்ணுறதும் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஆயில் வந்து நீங்கள் எப்போ கையில் வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்க, நல்லா நம்ம மஞ்சள் இழைக்கிறோம் இல்லையா, அந்த கல் எடுத்துக்கோங்க. அந்த கல் நமக்கு வேணும். அந்த மஞ்சள் இழைக்கிற கல்லை முதல்ல என்ன பண்ணுங்க, தண்ணி விட்டு அந்த வெண் சங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா இழைச்சிங்கன்னா அது வந்து ஒயிட் பேஸ்ட்டாக உங்களுக்கு வரும். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக ஒயிட் பேஸ்ட்டாக நல்லா வரும். அந்த மாதிரி நல்லா இழைச்சி கொஞ்சம் லூஸாகவே இருக்கட்டும், தண்ணி விட்டு கொஞ்சம் லூஸாக நல்லா இழைச்சிட்டு அதில் வந்து ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் லெசித்தின் பவுடர் போட்டுக்கோங்க. இல்லை லெசித்தின் ஜெல் கிடைச்சா ரொம்ப நல்லது, லெசித்தின் ஜெல் போட்டுக்கோங்க. அதை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்ப அதிலே இழைங்க. இழைச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பேஸ்ட்டை எடுத்துட்டு நான் சொன்ன இந்த lotus oil and bergamot oil, lavender oil, Jamaican black castor oil, J B C ஆயில்னு சொல்லுவோம். தலா பத்து சொட்டு டென் ட்ராப்ஸ் விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு கண்ணையும் சுற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா ஓரமாக இங்கே வரைக்கும் கூட நம்மளுடைய அந்த சீக் போன் வரைக்கும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு கண்ணுக்கு நல்ல ஒரு கூலிங் பிளேஸில் நீங்கள் படுத்துட்டு ரெஸ்ட் கொடுத்துருங்க. கம்ப்ளீட்டாக தரோவாக அது வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு ரூம் டெம்பரேச்சர் வாட்டரில் இல்லை கூலிங் வாட்டரில் கூட நீங்கள் வந்து அதை கண்ணை தேய்ச்சிக்கலாம். நீங்கள் அதை கண்ணை வந்து கழுவுறதுக்கு முன்னாடி ஒரு wet tissue or wet sponge ஏதாவது எடுத்து நல்லா நீங்கள் வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு கண்ணை சுற்றி நல்லா ஒத்தி எடுத்துருங்க. போட்டு அதில் இருக்க அந்த பேக்கை வந்து நம்ம வந்து இழுத்து கலைக்கக்கூடாது, இப்படி இழுக்கக்கூடாது. அது வந்து நல்லா ஒத்தி எடுத்தா நீங்கள் நீங்கள் த வெட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அது லூஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரன்னிங் வாட்டரில் நீங்கள் கண்ணை கழுவி நீங்கள் வச்சுக்கலாம். அது கழுவுறப்ப அதுக்கு நீங்கள் ஃபேஸ் வாஷ் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. வெறுமனே அதில் இருக்க அந்த பேஸ்டே போதும், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் டெம்பரரியாக அப்பப்போ நீங்கள் டெய்லி பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒன் மந்த்துக்கு ஸ்டோரேஜ் மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னா இது எல்லாமே லெசித்தின் ஜெல்ல நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். லெசித்தின் ஜெல்ல கலந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ஒரு நல்ல பிரைட்னஸ் கிடைக்கும். கண்ணை சுற்றி இருக்க சுருக்கங்கள் அதுதான் நம்ம வந்து வயோதிகமாக காட்டுறது. ஈவன் யங்ஸ்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா twenty five twenty six years இருப்பாங்க. கண்ணை சுற்றி அது வந்து சுருக்கங்கள் இருக்கப்போ அவங்க ரொம்ப ஏஜ்டாக அவங்க வந்து தெரிவாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு கண்ணை சுற்றி உங்களுக்கு ஐ பேக் கீழே இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப டல் லுக்கிங் ஐஸாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட், இந்த லெசத்தின் அண்ட் வெண் சங்கு இருக்கிற பேஸ்ட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ப்ரொலாங்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜெல்லாமும் நீங்கள் லெசத்தின் ஜெல்லுலேயும் இது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம், நீங்கள் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை அணுகலாம். இதில் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்க என்னோடய நம்பரில் நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். And feel free to call me any time, text me any time. நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது, அரோமா தெரப்பியில் என்ன டவுட்ஸ் இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதே ஸ்மெல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அடுத்து வரக்கூடிய ப்ரோக்ராமை வந்து இன்னும் ஒரு பயனான ஒரு டிப்ஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, it's me Geetha Ashok saying bye bye. Take care of your health.